நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு கருநொச்சி என்ற ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சொல்லணும்னா, டோட்டலாக சொல்லணும்னா இது ஒரு வலி நிவாரணி. இந்த மரத்தை பொறுத்தவரையில் இந்த கருநொச்சி மரம் நிறைய nochi வெரைட்டி இருக்குது. இதில் கருநொச்சி மரம் அதோடைய பூ இலை எல்லாமே பர்பிள் கலரில் இருக்கும். இந்த கருநொச்சி மரம் முதல்ல நான் வைக்கும்போது எனக்கு அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னே தெரியல, எதுக்கு வச்சுருக்குன்னே தெரியாமல் தான் நின்றுட்டு இருந்தது. கொசு போகும் அப்படின்னு தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. ஆனால் அது வர வர அது எனக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எல்லாமே நான் எக்ஸ்டர்னல் யூஸ் தான், இன்டர்னல் யூஸ் கிடையாது. ஏன்னா நான் டாக்டரும் கிடையாது, எந்த டாக்டர்கிட்டையும் அட்வைஸும் வாங்கலை. அதனால் நான் வந்து ஒன்லி எனக்கு வந்து ஒரு பாடி பெயின் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது மட்டும் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பாடி பெயின் வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தால சளி வரும்போதும் இதை நம்ம சளி, மூக்கடைப்பு, தலைவலி இதெல்லாம் வரும்போதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து இது முடிஞ்ச அளவு எல்லாருமே அவர் ஒரு வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மரம் தான் சொல்லணும். இதை வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மயூரா கிரியேஷனில் வாங்கினேன். அதோட நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதோடைய இலை பூ ரெண்டையும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இலை அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து அந்த இலையை எடுத்து நம்ம வெந்நீரில் போட்டு ஆவி பிடிக்கும்போது நமக்கு மூக்கடைப்பு, தலைவலி, நீர் கோத்தல், சளி, நல்லா கோல்டு எல்லாமே நமக்கு சரியாக போயிடுது. ரெண்டாவதாக அந்த இலையை எடுத்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு நம்ம குளிக்கும்போது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய பெயின் டயர்ட்லெல்லாம் குறைஞ்சி நல்லா ஆக்டிவாக பிரிஸ்காயிருவோம். மூணாவதாக இந்த இதை இந்த இலையை பில்லோ மாதிரி செஞ்சு அதில் நம்ம படுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய தலைவலி, நல்ல தூக்கமின்மை சரியாக போயிடுது, நல்லா தூக்கம் வருமா, நைட்டில் வரக்கூடிய அந்த ரெஸ்பிரேட்டிங் ப்ராப்ளமும் வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த இலை இந்த இலையை பொறுத்தவரையில் எந்த ஒரு மணமோ நாற்றமோ இருக்காது. இந்த இலையில பூவை வச்சு செய்யக்கூடிய எண்ணெயை நம்ம என்னென்ன வலி இருக்குதோ நம்ம அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் வலி நிவாரணின்னு சொன்னேன். இந்த இலையை வறுத்து நம்ம ஒரு பொட்டணம் மாதிரி கட்டிட்டு நம்ம நல்லா சூடு பண்ணி நமக்கு வலி இருக்கக்கூடிய இடங்களில் வச்சோன்னா நல்லா வலி சரியாக போயிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.